அதிகாரம் 49. காலம் அறிதல். ராகம் தர்மாவதி, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி க ம ப த நி சா. அவரோகணம். சா நி த ப ம க ரி சா. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமையாக்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதியிட தாச்செயின். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கமுடையார் ஒழுக்கம் பொருதகர் தாக்கற்க பேருந்தகைத்து. பொள்ளன ஆங்கே புறம்பேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. எய்தற்கரியது இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது.